எங்க பண்ணுது சஸ்மிதா? பக்கெட்ல ஏறி ரைடு போயிட்டு இருக்கியா? என்ன இதுல ஏறி உட்காந்து ஓட்டிட்டு இருக்க? வாலி உடஞ்சிரும், இறங்கிக்க. தங்கம் எடுத்துரு, எடு சாமி கீழே இறங்கு, வாலி உடஞ்சிரும், அப்புறம் நீ விழுந்துருவ. ஆ ஏ குட்டி பாப்பா எடுத்து வச்சிடலாம். என்னது இன்னுமா? ஆ என்னது ஜாலியா போறியா? ஜாலியா கீழே போய் விழுந்துருவடி இதுல. ஏ இதுல எங்க நீ ஜாலியா போவ? சைக்கிள் வாங்கி ஓட்டலாம் சரியா? சைக்கிள் ஓட்டலாம், இதெல்லாம் ஓட்டக்கூடாது. நிப்பாட்டு. ஆ நிப்பாட்டி வையே, விழுந்துரும். என்னது? ஆ சஸ்மிதா, ஏ குட்டி நெய்யே, நான் உட்காருட்டா? ஓச்சோ, நீயே எக்ஸ்ட்ரா வெயிட்டு, இதுல நான் உட்காரட்டுமா? உளுந்துருவ. ஆ நான் எங்க உட்காரட்டும்? சஸ்மிதா அம்மா எங்க உட்காரட்டும்? இடமே இல்லை அம்மாவுக்கு. ஏ ஏ குட்டி நெய். சஸ்மிதா உளுந்துறாத. ஆ இல்லை பேக் வேற எக்ஸ்ட்ரா லக்கேஜ். ஆ இப்போ உளுந்துருட்டு. சைக்கிள் வாங்கி அதில் தான் இதெல்லாம் வச்சு ஓட்டுவாங்க. நீ பக்கெட் உடஞ்சிட போகுது. ஆ பக்கெட் இப்படி இப்படி ஆடிச்சுன்னா உளுந்துருவ. சஸ்மிதா பக்கெட் ஆடி உளுந்துற போறேடே குட்டி பாப்பா. என்னது உழுவ மாட்டியா? ஆ ஏஞ்சிக்கோ, கீழே வச்சுக்கோ. பேகை மாட்டிட்டு அதில் உட்காந்தானே உளுந்துருவ.